அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்யறார் செவ்வாய் ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பதினான்காம் தேதி பெயர் மிதனராசில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்பராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க விஷயங்களை இந்த காலகட்டத்துல அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைய உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்ச கூட வீடியோவா ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் ராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறது கூடுதல் விசேஷம் உங்க ஆசியதிபதியே பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய யோகத்தை உண்டாக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி பேச்சு சார்ந்த தொழில் சேரவங்களுக்கும் புத்தி கூர்மை புத்தியை வச்சு செய்யக்கூடிய தொழில் சேரவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கல்வி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் வீட்டில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் ஹோமம் இதையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டத்தில் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மாணவர்களுக்கு நிறைய முன்னேற்றம் இருக்கும் குருமார்களுடைய ஆசிர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும் மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் மாத பிற்பகுதியில உங்க ராசி அதிபதி அதாவது ஜூன் உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மிதுன ராசியில அதாவது தொழில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனோட சேர்க்கை பெற்று புதாதித்யோகத்தோட பலமா செயல்படும் காரணத்தினால தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நிறைய கண்ணிராசி அன்பர்கள் மைண்ட் செட் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதே மாதிரி பதவி உயர்வை கொடுக்கும் நீங்க என்ன வேலை பண்றீங்கனாலும் சரி நல்ல பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் அன்னதானம் செய்யறதுல ஒரு சிலருக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் நிறைய தான தர்மங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பீங்க சமுதாயத்தில் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் நல்ல வளர்ச்சி நிச்சயம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கும் உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே சில மன தடுமாற்றத்தையோ முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தை கேது பகவான் ஏற்படுத்தினாலுமே பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் உங்க ராசிய பார்க்கும் காரணத்தினால உங்க எண்ணங்கள் செயல்கள் ஈடேறும் மனக்குழப்பம் தீரும் கேது குரு பார்வையினால சுபத்துவம் அடைந்து பெரிய அளவில் உங்களுக்கு கெடுதல்களை ஏற்படுத்த மாட்டார் பகவான் மாத துவக்கத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் அப்போ வாக்குப்பளிதம் நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் தந்தையுடைய தொழில ஒரு சிலர் எடுத்து நடத்தி அதுல மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல இருக்கும் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க கோவில் பராமரிப்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இருக்கும் கட்டிட பணி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது வருமானம் பெருகும் அதே மாதிரி உங்களால நிறைய பணத்தை இந்த காலகட்டத்துல சேமிச்சு வைக்க முடியும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் படிப்புல நல்ல முன்னேற்றம் வெற்றி கிடைக்கும் கையில் பணம் தங்கும் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் தேதிக்கு பயிற்சியாகி உங்க தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் தொழில் தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அமைப்பும் தனயோகம் வாக்கு சார்ந்த தொழில் சேரவங்களுக்கும் பணம் சார்ந்த தொழில் சேரவங்களுக்கும் கோவில் திருப்பணிகள் இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு மனைவி மூலமா வருமானம் இருக்கும் அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யறவங்க நாட்டு மருந்து கடை வச்சிருக்கவங்க மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பினான்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு நிறைய பணவரவு பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் உங்க பேச்சு மற்றவங்களை கவரும் விதத்துல இருக்கும் பார்க்கும் போது மாதம் முழுவதுமே முயற்சி ஸ்தானத்தை கடந்த முழுவதும்ல சனி பகவான் பார்த்து உங்க முயற்சிகளில் நிறைய தொந்தரவுகளை தடங்கல்களை ஏற்படுத்தி இருப்பார் தைரிய வீரியத்தை குறைச்சிருப்பார் சகோதர வகையில சில தொந்தரவுகளையும் மனஸ்தாபங்களையும் ஏற்படுத்தி இருப்பார் ஆனா பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குருவும் புதனும் சனியும் சுக்கரனும் உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விற்று கிடைக்கும் இன்னொன்னு முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருந்தாலுமே ஆட்சிபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் அப்போ எடுக்க முயற்சிகளில் நிச்சயமா நல்ல வெற்றி இந்த காலகட்டத்துல இருக்கும் எதுவா இருந்தாலும் சரி முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பிறக்கும் வாக்கு சாதுரியம் இருக்கும் எதுவா இருந்தாலும் பேசியே சாதிச்சிருவீங்க ஆனாலும் மூன்றாம் அதிபதி அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால ஒரு சிலருக்கு நெருப்பு சம்பந்தமான விஷயங்களையும் கூர்மையான ஆயுதங்களை உபயோகப்படுத்தும் சமயங்கள் இரும்பு சார்ந்த உபகரணங்களை கையாளும் போதும் கூர்மையான பொருட்களை கையாளும் போதும் கொஞ்சம் கவனமா பாருங்க தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல போக கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் சகலவிதமான சுகபோகங்களை பெருக்க கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வழியில இருந்த கடந்த கால மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தாய் வர்க்கம் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய்க்கு இருந்த உடல் நல தொந்தரவுகள் எல்லாம் நீங்கும் சுகபோகம் கூடும் நிலம் வீடு வாசல் வண்டி வாகனம் சுகபோகம் சௌகரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் காதல்ல வெற்றியை கொடுக்கும் பெரியவங்களை மதிச்சு வாழக்கூடிய அமைப்பு தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய அமைப்பு நல்ல அறிவு நல்ல சிந்தனை நகைச்சுவை உணர்வு இது மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பான அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பஞ்சம ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை ஏ பார்க்கும் காரணத்தனால் அதுவும் பாக்கிய பரவியா பார்க்கறார் அப்போ குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில் கடந்த காலக்கட்டத்தில இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி இந்த காலக்கட்டல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் ஆனாலும் பஞ்சமாதிபதி ஆரல மறஞ்சிருக்கும் காரணத்தனால் குழந்தைகளின் உடலணம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலர்களுக்கிடையே விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தேவையில்லாத வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க ஆறாம் இடம் வலிக்கும் போது கடன் நோய் எதிர்ப்பு பகை அதிகரிக்கலாம் அதனால தேவையில்லாம உங்க கெப்பாசிட்டிய மீறி கடன் வாங்காதீங்க அதே மாதிரி உடல்நல தொந்தரவு சின்னதா இருந்தா கூட உடனடியா மருத்துவ சிகிச்சை எடுக்கும் பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லாம பாத்துக்கலாம் எதிரிகள் வகையிலையும் இந்த காலகட்டத்தில சற்று எச்சரிக்கையோட இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது கலத்திர ஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் அப்போ கலத்தரம் அமையக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் திருமண தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் எனதான் இங்க ஏழாம் இடத்துல ராகு இருந்து திருமணத்தில் சில தடங்கல்களை ஏற்படுத்தினாலுமே கலத்திர ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் திருமண யோகத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா சிறு சிறு தடங்கல்களை தாண்டி அதுக்கப்புறமா திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதம் முழுவதுமே அஷ்டமஸ்தானம் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக ஸ்தானமா இந்த எட்டாம் இடம் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம்தான் சோ அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல ஆட்சிபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும் இது சரள யோகம் நிச்சயமா சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்க சுய முயற்சியினால சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் காரகன்னு இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் நிலம் இடம் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல அறிவு திறனை உண்டாக்கும் அரசு சம்பந்தமான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாட்டு வருமானம் ஒரு சிலருக்கு இருக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் பாக்கிய திபதியான சுக்கர பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மாத துவக்கத்தில் அதனால தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தந்தையுடைய தொழிலை எடுத்து சேரவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்களோட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலக்கடத்துல நீங்கும் அதே மாதிரி தந்தையுடைய சொத்து உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் நீண்ட காலமா பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தவங்களுக்கு ஒரு முடிவு தீர்வு காணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் மாத பிற்பகுதியில உங்க பாக்கியாதிபதி சுக்கரன் தொழில் ஸ்தானத்துக்கு செல்வதும் யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அரசாங்க உயர் பதவி ஒரு சிலருக்கு கிடைக்கும் அரசாங்க தேர்வு எழுதி அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு அரசு விருத்தி செய்யக்கூடிய கைக்கு வந்து பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தர்ம பாக்கியாதிபதி தொழில் தானத்தில் அமைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம் தொழிலில் நேர்மை வெற்றி கொடுக்கும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குலத்தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் தானாதிபதி தொழில் தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் நீங்க என்ன தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த தொழில் முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் விரையாதிபதியான சூரிய பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால நிறைய பேர் வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வீங்க பிடிச்ச இடங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வீங்க வெளியூரில் வெளிநாட்டில் அசையா சொத்து வாங்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி சூரிய பகவான் மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி விரையாதிபதி சூரிய பகவான் தொழில் சார்ந்த சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் சார்ந்த வகையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்திலையும் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணும்போது போதும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது தொழில் வகையில் சற்று சிந்திச்சு செயல்பட வேண்டிய நேரம் இது இந்த காலகட்டம் சிறப்பாக நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலய வழிபாடு செய்யறதும் செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்